National Testing Agency. National Testing Agency வந்து ஏற்கனவே வந்து வருஷத்துக்கு 2 தடவை எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியோட நெட் எக்ஸாமினேஷன். நெட் எக்ஸாமினேஷனோட லாஸ்ட் டைம் அப்டேட் பார்த்திங்கன்னா, நம்ம லாஸ்ட் டைம் டிசம்பர் 2023க்கான எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. மொத்தம் 292 சிட்டியில் எக்ஸாம் நடந்துச்சு. மொத்தம் 9,45,918 கேண்டிடேட் வந்து டிசம்பர் 6, 2023லேருந்து டிசம்பர் 19 வரைக்கும் எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் புல்லட்டின் இதுக்கெல்லாம் ஆன்சர் கீ இப்போ வந்து சேலஞ்ச் பண்ணுறதுக்கு இடையில விட்டுருந்தாங்க லேட்டஸ்ட் அப்டேட்டாக. இப்போ வந்து UGC NET 2023 டிசம்பருக்கான ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணுறதுக்கான டேட் வந்து முதல்ல ஏற்கனவே ஜான்வரி 10ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஜான்வரி 17க்கு அது மாற்றப்பட்டது. டியூ டு வந்து மிக்ஜான் புயல் சென்னையில் நேச்சுரல் கலாமிட்டியாக இருக்கட்டும், அது மாதிரி ஆந்திர பிரதேஷில் இருக்கட்டும், ரீ எக்ஸாம் வந்து நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வச்சுருந்தோம். அதனால் வந்து ஃபைனல் ரிசல்ட்டை வந்து இதெல்லாம் முடித்து டிக்ளேர் பண்ணுறது வந்து ஜான்வரி 17, 2024 அப்போ நாங்கள் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ கேண்டிடேட்டும் ரெகுலராக வந்து உங்களோட வெப்சைட்டை வந்து நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக நம்ம சேனலை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாமே நம்ம ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். UGC NET எக்ஸாமினேஷனோட ரெகுலர் அப்டேட், அதாவது ரிவைஸ்டு டேட்டாக இருக்கட்டும், டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்டாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் ஒன்று என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்குங்கிறதுங்க நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக நாங்கள் போடுறதுனாலையும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நாங்கள் பார்க்க முடியும். Arts TRB பற்றி நம்ம ஏற்கனவே வந்து நம்ம நேர்முக தேர்வு வழிமுறைகள் மற்றும் 4000 பணியிடங்கள் இதுக்கு பற்றி நம்ம வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு சில வீடியோஸ் வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணி வச்சுருந்தோம். அதையும் நீங்கள் இந்த நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான கீழே இருக்கிற அப்டேட் டைட்டிலில் நாங்கள் போட்ட வீடியோலாம் அந்த வீடியோக்குள்ளே நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இது CS Pon Karthikeyan channel. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.